நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சுண்ணாம்பு கொளத்தூரில் உள்ள மக்கள் மின்சார கேபிள் திறந்தவெளியில் தொங்குவதால் பெரிய ஆபத்து ஏற்படக்கூடும் என்று புகார் அளித்தனர். பள்ளிக்கரணையில் வசிக்கும் கண்ணதாசன் என்பவர் குறிப்பாக பள்ளி மாணவர்களின் உயிர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த கேபிள்கள் உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும் என மாநகராட்சியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் புகார் பதிவிட்டார். புகாருக்கு மாநகராட்சி விரைவில் பதிலளித்தது. பிரச்சினை தீர்க்கப்பட்டதாகவும் புகார் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அதற்கான போட்டோவுடன் அதிகாரிகள் பதிலளித்தனர். இந்த போட்டோவை மாநகராட்சியின் உதவி நிர்வாக பொறியாளர் வெளியிட்டிருந்தார். ஆனால் புகாரை தீர்த்ததாக வெளியிடப்பட்ட போட்டோவில் உள்ள மாற்றங்கள் உண்மையா என்பது குறித்து சந்தேகம் எழுந்தது. விசாரணையில் மாநகராட்சி நேரடியாக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று ஆய்வு செய்யாமல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் புகைப்படத்தை மாற்றி அமைத்தது தெரிய வந்துள்ளது. புகார்தாரர் அனுப்பிய புகைப்படத்தில் இருந்த வாகனங்களை மட்டும் AI மூலம் அழித்து மின்சார கேபிள்களை அப்படியே விட்டிருப்பதும் பிரச்சனையை சரி செய்யப்பட்டதாக காட்டியிருப்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நகரின் பிரச்சனைகளை தீர்க்கும் பொறுப்புள்ள மாநகராட்சி நிஜத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக புகைப்படத்தில் மட்டுமே திருத்தங்களை செய்துவிட்டு பிரச்சனை தீர்ந்துவிட்டதாக காட்டுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் பிரச்சனையை நேரில் பார்த்து சரி செய்யாமல் AI உதவியுடன் புகைப்படங்களை மாற்றி காட்டுவது பொறுப்பிலிருந்து தப்பிக்க முயல்வது என கடுமையாக விமர்சித்துள்ளனர்.